அண்ணே, உங்களை பத்தி சொல்லுங்கண்ணே.
நம்மளை பற்றி சொல்கிற என்ன சார் இருக்க?
இல்ல, நீங்க எனக்கு தெரிஞ்சு வந்து நான் சின்ன பிள்ளையில இருந்து இந்த கடை நீங்க போட்டிருக்கீங்க.
ஆ
சோ அதுதான் சொல்லுங்கண்ணே. உ- உ- உங்க உங்க பேர் என்ன?
மைதீன்.
ஆ, இது நீங்க எத்தனை வருஷம் இந்த தொழில் பண்றீங்க?
நம்ம இருபத்தஞ்சி வருஷம் பார்க்கலாம் சார்.
இருபத்தஞ்சு வருஷம். ஆ, ஆ,
என்னக்கா எத்தனைக்கா?
இ- என்னென்ன வகை புட்டு இருக்குண்ணே?
கேப்பை புட்டு, கம்பு புட்டு, அரிசி புட்டு, கொள்ளு புட்டு.
ஓகேண்ணே. இப்ப இருபத்தஞ்சு வருஷம் தொழில்ல வந்து ஒரு மன திருப்தி இருக்காண்ணே?
அது திருப்தியாக இருக்கு.
ஓகேண்ணே. இப்ப ஒரு நாளைக்கு எத்தனை பேருண்ணே வந்து வாங்குறாங்க?
அது ஆயிரம் பேர் வாங்குறாங்க.
ஆயிரம் பேர். இப்ப வந்து அஹ், உங்களுடைய வாடிக்கையாளர்னா நிரந்தர வாடிக்கையாளர்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல?
அது அதான் ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க.
ஐநூறு பேர். ஓகேண்ணே. இப்ப வந்து என்னன்னா, இந்த புட்டு நீங்க எத்தனை மணிக்கு செய்ய ஆரம்பிப்பீங்க?
நைட்டு மூணு மணிக்கு எந்திரிப்போம் சார்.
மூணு மணி. ஓகே
மூணு மணிக்கு எந்திரிச்சா தான் ஆறு மணிக்கு ரெடி ஆகிறோம்.
ஓகேண்ணே. அஹ், இப்ப நீங்க எத்தனை மணி வ- வரண்ணே இருப்பீங்க இந்த புட்டு கடை?
ஏழு டு பத்து வரைக்கும்.
இது கரெக்டா எந்த ஏரியாலண்ணே இருக்கு?
தெற்கு வாசல், தெற்கு வாசல் பள்ளிவாசல்கிட்ட.
ஓகே, தெற்குவாசல் மார்க்கெட்ல அந்த பள்ளிவாசல் கிட்டக்க.
ஆமாம்,
ஓகேண்ணே. இப்ப பசங்க என்னண்ணே பண்றாங்க?
பொண்ணு தான்.
பொண்ணு. ஓகே. இப்ப என்னண்ணே, இப்ப இப்ப வீட்டம்மாலாம் இங்க எனக்கு தெரிஞ்சு வந்து நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, வீட்டம்மாலாம் வர்றது இல்லையா?
இங்கே அவங்க வர மாட்டாங்க.
Okay okay okay. இப்ப இ- உங்களுக்கு அடுத்து இந்த தொழில் வந்து எப்படிண்ணே?
வாரிசியா வாரிசியா வருது. அப்பால அப்பால இருந்து வருது.
Okay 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 okay. இல்ல, அடுத்து உங்க தலைமுறை எப்படி பண்ற மாதிரி ஐடியா இருக்கா? எப்படி வரிசையா வருது?
ஆ, வரிசையா வருது. ஆமாம், வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே. வாழ்த்துக்கள்ண்ணே. Okay okay.